சபாநாயகர் பொறுப்புடன் செயற்பட வேண்டும், சாணக்கியன் தெரிவிப்பு. முன்னாள் அமைச்சர் மேர்வினின் மோசடி, மேலும் 6 பேர் கைது. திருடன் என்ற கூற்றுக்கு ரணிலிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும், ஜீவன் கோரிக்கை. இளஞ்செழியனுக்கு இழைக்கப்பட்ட அநீதி, காரணத்தை போட்டுடைத்த அர்ச்சுனா. கணேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கு, கைதான நபரை துப்பாக்கி சூடு நடத்தியவர், காவல்துறை ஊடக பேச்சாளர் தெரிவிப்பு. பணைய கைதிகளை விடுவிக்க கோரி ட்ரம்ப் விடுத்த இறுதி எச்சரிக்கை.
வவுனியா நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை கைது செய்யுமாறு நீதிமன்ற உத்தரவு பிறப்பிப்பதற்கு 2 நாட்களுக்கு முன்னர் முன்னாள் பிரபல அமைச்சர் ஒருவரின் வர்த்தக மையம் ஒன்றில் கூட்டம் ஒன்று நடந்துள்ளது. அந்த கூட்டத்தில் ஏதேனும் சூழ்ச்சி திட்டமிடப்பட்டதா என நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் கேள்வி எழுப்பியுள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற 2025 வரவு செலவு திட்டத்தின் கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சு மற்றும் கடற்றொழில் நீரியல் வளங்கள் அமைச்சின் ஒதுக்கீடு மீதான குழுநிலை விவாதத்தில் உரையாற்றும் போது இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை கைது செய்யுமாறு நீதிமன்ற உத்தரவு பிறப்பிப்பதற்கு முன்னர் கடந்த அரசாங்கத்திலிருந்து பிரபல அமைச்சர் ஒருவரின் வர்த்தக மையத்தில் கூட்டம் ஒன்று நடத்தப்பட்டுள்ளது. இதில் கலந்து கொண்டவர்கள் தொடர்பில் பார்த்தால் அது பிரச்சினைக்குரியதாக உள்ளது. குறித்த கூட்டத்தில் ராணுவ புலனாய்வு பணிப்பாளராக இருந்த சூலா குடித்துவக்கு, கொழும்பு குற்றவியல் பிரிவில் இருந்த பிரதி போலீஸ் மா அதிபர் நெவில் ஆகியோர் இருந்துள்ளனர். இந்த கூட்டத்துக்கு முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையானுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் அவர் வராமையினால் அவரின் சகா இனிய பாரதியை அனுப்பியுள்ளார். இனிய பாரதி தனியார் ஹோட்டல் ஒன்றில் இருந்துள்ளார். அவரின் வாகனத்தை சுதா என்பவர் செலுத்தியுள்ளார். இங்கு என்ன சூழ்ச்சி செய்யப்பட்டது என்று தெரியவில்லை. இது தொடர்பில் உங்களுக்கு எதுவும் தெரியுமா? இனிய பாரதி என்பவர் கடந்த காலங்களில் பல்வேறு கொலைகளுடன் தொடர்புடையவர். பிள்ளையான் தொடர்பிலும் பல தகவல்கள் உள்ளன. நீங்கள் தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதாக கூறுகின்றீர்கள். ஆனால் கணேமுல்ல சஞ்சீவவை கொன்ற பெண்ணை இன்னும் தேடுகின்றீர்கள். நாட்டின் போலீஸ் மா அதிபரையும் தேட முடியவில்லை. உங்களுக்கு பொறுப்புள்ளது. பாதுகாப்பு தொடர்பான பிரச்சினை உள்ளது. குறித்த கூட்டத்தில் என்ன நடந்தது என்று தெரியவில்லை. இவ்வாறான தேசிய பிரச்சினைகள் பற்றி பேசும்போது சபாநாயகர் எனக்கு களங்கம் ஏற்படுத்துகிறார். எழுமாறாக தெரிவு செய்யப்பட்ட சபாநாயகர் பொறுப்புடன் செயற்பட வேண்டும். அதேபோல் நாடாளுமன்ற செயலாளர்களும் நடுநிலையுடன் செயற்பட வேண்டும். சபை நடவடிக்கைகள் முறைமைகள் தொடர்பில் சபாநாயகருக்கு சொல்லிக் கொடுங்கள் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
களனி பிரதேச சபைக்கு சொந்தமான 0.2137 ஹெக்டேர் நிலப்பரப்புக்கு போலி ஆவணங்களை தயாரித்து 75 மில்லியன் ரூபாய் மோசடி செய்ததாக மேலும் 6 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த தகவலை குற்றப்புலனாய்வு பிரிவினர் வெளியிட்டுள்ளனர். முன்னதாக இந்த மோசடி தொடர்பாக முன்னாள் அமைச்சர் மேர்வின் சில்வா நேற்றிரவு பத்திரமொழியில் உள்ள பெலவத்த பகுதியில் கைது செய்யப்பட்டார். இந்நிலையில் குற்றப்புலனாய்வுத்துறையின் நிதி குற்ற புலனாய்வு பிரிவு விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறது. நீதியமைச்சர் அர்ச்சன நாணயக்கார முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குறித்து நாடாளுமன்றத்தில் சமீபத்தில் வெளியிட்ட கருத்துக்கு மன்னிப்பு கேட்க வேண்டும் என ஜீவன் தொண்டமான் கோரிக்கை விடுத்துள்ளார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய ஜீவன் தொண்டமான் நீதியமைச்சர் முன்னாள் ஜனாதிபதியை ஒரு திருடன் மற்றும் பிச்சைக்காரன் என்று குறிப்பிட்டதை சுட்டிக்காட்டினார். இன்று நீங்கள் அனைவரும் வாக்களிக்கப்பட்டு உங்கள் இருக்கையில் அமர்ந்திருக்கின்றீர்கள். ஏனென்றால் மக்கள் மாற்றத்தை விரும்பினர். நிர்வாக ரீதியாக மட்டுமல்ல, அரசியல் கலாச்சார ரீதியாகவும் மக்கள் மாற்றத்தை விரும்பினர் எனவும் கூறியுள்ளார். இந்நிலையில் தேசத்தை காப்பாற்றிய ஒருவரை திருடன் மற்றும் பிச்சைக்காரன் என்று அழைப்பது பகுத்தறிவற்றது என கூறிய நாடாளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமான் நீதியமைச்சரின் அறிக்கையை கண்டிப்பதுடன் அவர் மன்னிப்பு கேட்க வேண்டுமெனவும் கூறியுள்ளார். மேலும் ஊழல் தொடர்பான பெயர்களை கொண்ட பட்டியல்களை வெளியிட வேண்டுமென ஜீவன் தொண்டமான் கேட்டுக் கொண்டுள்ளார். வடக்கின் கடவுள் என்று வர்ணிக்கப்படுகின்ற நீதிபதி இளஞ்செழியனுக்கு தமிழன் என்ற காரணத்தினால் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் பதவி உயர்வு வழங்கவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா குற்றம் சாட்டியுள்ளார். ஆளும் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் முன்வைத்த பிரேரணை தொடர்பில் நாடாளுமன்றில் கருத்து தெரிவிக்கும் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மக்களை பாதுகாப்போம் என அரசாங்கத்தை பொறுப்பேற்றுக் கொண்டு நீங்களே ஒரு பாதுகாப்பு பிரேரணையை கொண்டு வந்து வடக்கு கிழக்கில் போதைப் பொருளை ஒழிக்கப் போவதாக கூறுவது மிகவும் கேவலமாக இருப்பதாக அர்ஜுனா ராமநாதன் தெரிவித்துள்ளார். கணேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரே துப்பாக்கி சூடு நடத்தியவர் என்பதற்கான போதிய ஆதாரங்கள் கிடைத்துள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். இன்று நடைபெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். கணேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரின் கைரேகைகள் மற்றும் துப்பாக்கியில் காணப்படும் கைரேகைகள் பொருத்தப்படுமா என ஊடகவியலாளர்கள் வினவினர். இதற்கு பதிலளித்த காவல்துறை ஊடக பேச்சாளர் அவர் நடந்து சென்ற விதம், கையடக்க தொலைபேசி, முக அடையாளங்கள் மற்றும் விஞ்ஞானபூர்வ சான்றுகள் மூலம் துப்பாக்கி சூடு நடத்தியது குறித்த நபர்தான் என தெரியவந்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். காசாவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பணைய கைதிகளை விடுவிக்குமாறு இறுதி எச்சரிக்கை விடுப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். நான் கூறுவதைப் போன்று நீங்கள் செய்யாவிட்டால் ஒரு ஹமாஸ் உறுப்பினரேனும் பாதுகாப்பாக இருக்க மாட்டார் என அமெரிக்க ஜனாதிபதி எச்சரித்துள்ளார். அந்த பணிகளை நிறைவு செய்வதற்கு இஸ்ரேலுக்கு தேவையான சகலவற்றையும் தாம் அனுப்புவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பணைய கைதிகள் விடுவிக்கப்படாவிட்டால் ஹமாஸ் தரப்பினர் நகரத்துக்கு செல்ல வேண்டியிருக்கும் எனவும் அமெரிக்க ஜனாதிபதி எச்சரித்துள்ளார். பணைய கைதிகள் தொடர்பில் ஹமாஸ் தரப்பினருடன் நேரடி பேச்சுவார்த்தை நடத்துவதை வெள்ளை மாளிகை உறுதிப்படுத்திய சில மணி நேரங்களுக்கு பின்னர் அமெரிக்க ஜனாதிபதி இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளார். கடந்த காலங்களில் ஹமாஸ் தரப்பினருடன் நேரடி பேச்சுவார்த்தை நடத்துவதனை அமெரிக்கா தவிர்த்து வந்தது. இந்நிலையில் தற்போது ஹமாஸ் தரப்பினருடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு முன்னர் அமெரிக்கா இஸ்ரேலுடன் கலந்துரையாடியதாக வெள்ளை மாளிகையின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார்.